Chemmani புதைகுழியில் சிறுவர்கள், பெண்கள் என அதிக எலும்புக்கூடுகள் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகம். அதிகாரத்தை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை, ஆளும் தரப்பு பகிரங்கம். சுன்னாக போலீசாரின் விசேட நடவடிக்கையில் இருபது பேர் கைது. எரிபொருள் விலை லாபம் யாருடைய பைக்குள், அனுர அரசுக்கு சாட்டையடி. அகதிகள் தொடர்பில் கொள்கை ரீதியான மாற்றமே அவசியம், சர்ச்சையை கிளப்பும் சுமந்திரன். உள்நாடு மற்றும் சர்வதேச மட்டத்தில் இருநூற்று பதினேழு அமைப்புகள், தனிநபர்களின் சொத்துக்கள் முடக்கம். கெஹலிய ரம்புக்வெல மற்றும் ரமித் ரம்புக்வெல பிணையில் விடுதலை. பதவி விலகும் திட்டம் எதுவும் இல்லை, மத்திய வங்கி ஆளுநர். யுத்த காலத்தில் இலங்கையில் இருந்து தப்பிச் சென்றவர்கள் தொடர்பில் அரசாங்கத்தின் முடிவு. பூநகரி பிரதேச சபையில் உறுப்பினர்கள் பதவியேற்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை ஏழு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அதிகளவான சிறுவர்கள் பெண்களின் மனித எச்சங்கள் இருக்கலாம் எனவும் அச்சப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரியாலை செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த புதைக்குழியிலிருந்து நேற்று வரை ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற குழியில் நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் பதினான்கு வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடும் காணப்படுகிறது. இங்கு அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. வேறு இடங்களில் கொல்லப்பட்டவர்களின் சடலங்களே இங்கு எடுத்து வரப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. அதற்கு சான்றாக புதைகுழியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் ஒழுங்குமுறையாகவோ அல்லது சாதாரணமாகவோ காணப்படவில்லை. உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சுமார் இருபது வருடங்களை அண்டிய காலப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் எலும்புக்கூடுகள் இங்கு அடையாளம் காணப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிகாரத்தை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண நிபுணாராச்சி தெரிவித்துள்ளார்.
நாட்டினதும் உள்ளூராட்சி மன்றங்களினதும் ஆட்சி அதிகாரங்கள் மிகுந்த அர்ப்பணிப்புகளை செய்து பெற்றுக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு பெற்றுக்கொள்ளப்பட்ட அதிகாரத்தை இலகுவில் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். கெஸ்பவை நகர சபையின் நகரபிதா பதவி பிரமாணம் செய்யும் நிகழ்வில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்தார். தற்பொழுது கெஸ்பவா நகர சபையின் அதிகாரப்பூர்வ ஆட்சியை பெற்றுக்கொண்டதாகவும் ஜனாதிபதி நியமிக்கப்பட்டது முதல் அதிகாரப்பூர்வமற்ற வகையில் பணிகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களின் நலனை கருதி கொண்டே நாட்டினதும் உள்ளூராட்சி மன்றங்களதும் ஆட்சி அதிகாரத்தை அர்ப்பணிப்புடன் பெற்றுக்கொண்டதாக லக்ஷ்மண் நிபுணாராச்சி தெரிவித்தார்.
சுன்னாகம் போலீசாரின் விசேட நடவடிக்கையில் இருபது பேர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சுன்னாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் தலைமையில் போலீசார் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் குற்ற செயல்களுடன் தொடர்பட்டவர்கள், பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்கள், போதைப் பொருட்கள் உடைமையில் வைத்திருந்தவர்கள் என இருபது பேர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களை சுன்னாக போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுத்துள்ள போலீசார் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.
இன்று எரிபொருளால் கிடைக்கும் லாபம் யாருடைய சட்டைப்பைக்குள் செல்கிறது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த கேள்வி எழுப்பியுள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த அரசாங்கத்தில் எரிபொருட்களால் கிடைக்கும் லாபத்தின் ஒரு பகுதி அப்போதைய அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவின் சட்டப்பைக்குள் செல்வதாக தேசிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியது. ஆனால் இன்று உலக சந்தையில் எரிபொருள் விலை குறைவடைந்துள்ள போதிலும் இலங்கையில் விலைகளில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை. அவ்வாறெனில் இப்போது கிடைக்கும் லாபம் யாருடைய சட்டைப்பைக்குள் செல்கிறது? அன்று உண்மையை கூறியிருந்தால் இந்த அரசாங்கத்துக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. அன்றைய அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளில் இருந்தவர்கள் இன்றும் அரசாங்கத்துக்குள் உதவுகின்றனர். தனது ஆட்சியில் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என கூறி நிதியமைச்சின் செயலாளரும் மத்திய வங்கி ஆளுநரும் இன்று இந்த அரசாங்கத்தில் எந்த தீர்மானத்தையும் எடுக்க முடியாது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த கேள்வி எழுப்பினார்.
ஐக்கிய நாடுகள் அகதிகள் முகவரகத்தின் தன்னியல்பான நாடு திரும்பும் திட்டத்தின் கீழ் மீள நாடு திரும்பும் அகதிகள் கைது செய்யப்படவோ தண்டனை விதிப்புக்குட்படுத்தப்படவோ மாட்டார்கள் எனவும், மாறாக கொள்கை ரீதியான மாற்றமே அவசியம் என தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
அகதி முகாமில் இருந்து கடந்த வியாழக்கிழமை நாடு திரும்பிய எழுபத்தி ஐந்து வயதுடைய முதியவர் கைது செய்யப்பட்டது தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் எக்ஸ்தல பதிவை மேற்கோட்காட்டி சுமந்திரன் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் சுமந்திரன் தெரிவிக்கையில், குறித்த நபருக்கான பயண அனுமதி பத்திரம் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் ஊடாக வழங்கப்பட்டிருப்பதுடன் அது இந்தியாவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் அவரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இருக்கையில் அந்த நபரை கைது செய்ய குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் இது பற்றி ஏன் ஆராயவில்லை? மாறாக அவரை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைத்தது, நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்தது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் நேற்று தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு வைத்துள்ள அவர், அகதிகள் தொடர்பான கொள்கையை மாற்றியமைப்பதற்காக அரசாங்கம் கூறியிருப்பதை பெரிதும் வரவேற்பதாகவும், இருப்பினும் இது குறித்த சட்டத்தில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியமில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார்.
பயங்கரவாத செயற்பாடுகளுடன் தொடர்புடைய மற்றும் பயங்கரவாத செயற்பாடுகளுக்கு நிதியளித்த உள்நாட்டு மற்றும் சர்வதேச மட்டத்தில் இருநூற்று பதினேழு அமைப்புகளினதும் மற்றும் தனிநபர்களினதும் அவற்றால் சொந்தம் கொள்ளப்பட்ட அல்லது வைத்திருக்கப்பட்ட சகல நிதியங்கள், ஏனைய நிதிசார் சொத்துக்கள் மற்றும் பொருளாதார வளங்கள் என்பனவற்றை முடக்குவதாக அறிவித்து பாதுகாப்பு செயலாளர் A R vice marshal Sampath துய்யகொந்தாவால் அதி விசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
இதற்கான வர்த்தமானி கடந்த வெள்ளிக்கிழமை பாதுகாப்பு செயலாளரால் வெளியிடப்பட்டதுடன் இந்த வர்த்தமானி அறிவித்தலில் முக்கியமான பதினைந்து அமைப்புகளின் சொத்துக்கள் மற்றும் நிதியங்களும் முடக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வர்த்தமானி ஊடாக பயங்கரவாத செயற்பாடுகளுடன் தொடர்புடைய மற்றும் நிதியளித்த இருநூற்றி இரண்டு நபர்களின் சொத்துக்கள் மற்றும் நிதியங்களை முடக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் திகதி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு பத்தொன்பதாம் இலக்க அதிவிசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டின் முதலாம் இலக்க ஐக்கிய நாடுகள் சபை ஒழுங்கு விதிகளின் நோக்கத்துக்காக தகுதி வாய்ந்த அதிகாரியாக நியமிக்கப்பட்டு சொல்லப்பட்ட ஒழுங்கு விதிகளின் ஐந்தாம் ஒழுங்கு விதியில் உள்ள நியதிகளின்படி இந்த ஒழுங்கு விதிகளின் நாலாம் ஒழுங்கு விதியின் கீழும் காலத்துக்கு காலம் திருத்தப்பட்ட வாரதுமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் திகதி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு நாற்பத்தி ஏழாம் இலக்க அதிவிசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட பட்டியலுக்கான திருத்தத்தால் கடைசியாக திருத்தப்பட்ட வாராதமான ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நூற்றி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு நாற்பத்தி ஓராம் இலக்க அதிவிசேட வர்த்தமானியில் நியமிக்கப்பட்ட பெயர் குறித்து நியமிக்கப்பட்ட பட்டியலிடப்பட்டதுமான எவரேனும் இயற்கை அல்லது சட்ட ஆள் அல்லது ஏதேனும் குழு அல்லது உருவகத்துக்கு சொந்தமான அல்லது அவற்றால் சொந்தம் கொள்ளப்பட்ட அல்லது வைத்திருக்கப்பட்ட எல்லா நிதியங்கள், ஏனைய நிதிசார் சொத்துக்கள் மற்றும் பொருளாதார வளங்கள் என்பனவற்றை இக்கட்டளை மூலம் முடக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி நானூற்று முப்பத்தெட்டு நாற்பத்தி ஏழாம் இலக்க அதிவிசேட வர்த்தமானியின் பிரகாரம் தமிழீழ விடுதலை புலிகள், தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, டிசிசி பிரான்ஸ், உலக தமிழர் இயக்கம் என அறியப்படும் டபிள்யூ டிஜிடிஎம், நாடு கடந்த தமிழீழ அரசு மற்றும் உலக தமிழர் நிவாரண நிதியம், என்டிஏ குழு மற்றும் தேசிய தௌஹீத் ஜமாத் அமைப்பு, ஜமாதோ மிலாதோ இப்ராஹிம் மற்றும் கனேடிய தமிழர் தேசிய அவை மற்றும் தமிழ் இளைஞர் அமைப்பு, டருல் ஆதர் அத்தபவியா மற்றும் எஸ்எஸ்ஐஎஸ்எம் என்று அறியப்படுகின்ற இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம், ஜாமியா சேவ் the world ஆகிய அமைப்புகளின் சொத்துக்கள் மற்றும் நிதியங்கள் இவ்வாறு முடக்கப்பட்டுள்ளன.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது மகன் ரமித் ரம்புக்வெல ஆகியோரை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது.
லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுச லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்தார்.
பிரதமர் பதவியில் மாற்றம் வருமா அல்லது இல்லையா என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி வலியுறுத்தியுள்ளது.
பிரதமர் பதவியில் மாற்றம் வருமா அல்லது இல்லையா என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வலியுறுத்தியுள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். பிரதமர் பதவி மற்றும் அமைச்சரவையில் மாற்றம் பெறவுள்ளது என தகவல்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகின்றன. இப்படியான தகவல்கள் இலங்கை போன்ற நாடுகளுக்கு பாதக விளைவுகளை ஏற்படுத்தும் என சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஏனெனில் அரசியல் ஸ்திரமற்ற தன்மை நிலவும் நாடொன்றுக்கு முதலீட்டாளர்கள் வரமாட்டார்கள். உள்நாட்டு முதலீட்டாளர்களும் புதிய முதலீடுகளை செய்ய முன்வர மாட்டார்கள்.
எனவே பிரதமர் பதவியில் மாற்றம் வருமா வராதா என்பதை, அமைச்சரவை மறுசீரமைக்கப்படுமா அல்லது இல்லையா என்பதை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இந்த விடயத்தில் தாமதம் நிலவக்கூடாத அறிவிப்பை வெளியிட்டால்தான் அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்படும் என தெரிவித்தார்.
மத்திய வங்கி ஆளுநர் பதவியிலிருந்து விலகும் திட்டம் எதுவும் இல்லை என்று மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன ஓய்வு பெறுவதோடு மத்திய வங்கியின் ஆளுநர் பதவி விலகுவார் என்ற செய்திக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த கருத்துக்களை தெரிவித்தார். நிதி மற்றும் திரைசேரி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன இந்த மாத இறுதியில் அந்த பதவியிலிருந்து ஓய்வு பெற உள்ளார். அவர் ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து ஆசிய அபிவிருத்தி வங்கியின் மாற்று நிர்வாக இயக்குநர் பதவி ஏற்க உள்ளார். ஆசிய அபிவிருத்தி வங்கியில் இலங்கை உள்ளிட்ட நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் மஹிந்த சிறிவர்தன திட்டமிட்டுள்ளார். நேரத்தில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் மாற்று நிர்வாக இயக்குநராக அதே வங்கியின் இயக்குநர்கள் குழுவில் சில நாடுகள் பிரதிநிதியாக அவர் நியமிக்கப்பட உள்ளார்.
யுத்த காலத்தில் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று இந்தியாவில் அகதிகளாக தங்கியிருப்பவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்குள்ள தடைகளை நீக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நடவடிக்கை எடுப்பதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை திருத்துவதற்கு தற்போது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. யுத்த காலத்தில் வடக்கில் வாழ்ந்த மக்களில் ஒரு தொகுதியினர் பாதுகாப்பு தேடி இந்தியாவின் தமிழ்நாட்டுக்கு தப்பிச் சென்றனர். அவர்கள் தற்போது இந்தியாவில் உள்ள அகதிகள் முகாமில் வாழ்கின்றனர். அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்கள் தடையாக இருப்பதால் அந்த சட்டங்களை திருத்துவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதற்காக விரைவில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெறப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக பதவியேற்றுக் கொண்டனர்.
நேற்று காலை பூநகரி வாடியடியில் அமைந்துள்ள முனியப்பர் ஆலயத்திலும் அடைக்கல மாதா தேவாலயத்திலும் நடைபெற்ற மத வழிபாடுகளைத் தொடர்ந்து நிகழ்வின் விருந்தினர்களும் தவிசாளர் க சிவகுமாரன் ஸ்ரீரஞ்சன், துணை தவிசாளர் குணலட்சுமி குலவீரசிங்கம் உள்ளிட்ட உறுப்பினர்கள் மாலை அணிவித்து வரவேற்கப்பட்டனர். பூநகரி பிரதேச சபையின் செயலாளர் ரத்னம் தியாபரன் அவர்களது தலைமையில் ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த நிகழ்வில் மதகுருமார்கள், பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன், கிளிநொச்சி மாவட்ட பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் பரமானந்தம் சத்யராகவன், சபையின் மேனாள் உறுப்பினர்கள், உத்தியோகத்தர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.